தமிழ் தெரிந்தவர்களுக்கு ரூபாய் 60,000 சம்பளத்தில் அரசு வேலை. எழுத்துத் தேர்வு கிடையாது, நேர்காணல் மட்டும்தான். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலில் 31 காலி பணியிடங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு அறிவித்துள்ளது. தகுதியான இந்து மதத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வின்றி நேர்காணல் மூலம் மட்டுமே தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் மற்றும் அதன் கீழ் செயல்படும் உபய கோயில்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப இந்து சமய அறநிலைத்துறை புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மொத்தம் 31 காலி பணியிடங்களை தகுதியான இந்து மதத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் முறையில் மட்டும் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். எழுத்துத் தேர்வு இல்லை என்பதால் கல்வித் தகுதி உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அறநிலையத்துறை வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பில் பல்வேறு காலி பணியிடங்கள் குறிப்பிட்டுள்ளது. அவற்றில் சில முக்கிய பணிகள்: இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 10. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான தகுதி. சம்பளம் 18,500 முதல் 58,600 வரை. அடுத்ததாக கூர்கா பாதுகாப்பு பணியாளர்கள். கல்வித் தகுதி குறைந்தது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. சம்பளம் 17,900 முதல் 50,400 வரை. திருவலகு கால்நடை பராமரிப்பாளர், சுத்தம் செய்யும் பணியாளர்கள் உள்ளிட்ட பிற பணிகள். கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. முக்கிய நிபந்தனை தமிழ் நன்கு எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது 45. அரசு விதிகளின்படி ஒதுக்கீட்டின்படி வயது வரம்பு தளர்வும் வழங்கப்படும். இந்த பணியிடங்களுக்கான தேர்வு முறை எழுத்து தேர்வு எதுவும் இல்லை. தகுதியானவர்கள் நேர்காணல் மூலம் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கல்வித் தகுதி மற்றும் தேவையான ஆவணங்கள் சரியாக இருந்தால் இந்த வாய்ப்பு மிக எளிதாக கிடைக்கும். விண்ணப்பதாரர்கள் srirangam ranganathar.hrce.tn.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். தேவையான அனைத்து சான்றிதழ்களுடன் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 25/11/2025. இந்த வேலைக்கான சிறப்பம்சங்கள்: அரசு துறைக்கு சமமான நிலையான பணியிடம், உயர்ந்த சம்பள அமைப்பு, எழுத்துத் தேர்வு இல்லாததால் எளிய தேர்வு நடைமுறை, தமிழறிவு இருக்க வேண்டும் என்பது மட்டுமே அடிப்படை நிபந்தனை. சமயம் சார்ந்த துறையில் மரியாதைக்குரிய வேலைவாய்ப்பு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் போன்ற பெருமைமிக்க தேவஸ்தானத்தில் வேலை செய்யும் வாய்ப்பு மிக சிலருக்கு கிடைக்கும். தேவையான கல்வி தகுதி உடைய தமிழில் நன்கு எழுதவும் படிக்கவும் தெரிந்தவர்கள் இந்த வாய்ப்பை தவறவிடாமல் செல்வது நல்லது. மேலே குறிப்பிட்ட தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டியது அவசியம்.